உளுந்து பூரி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் உளுந்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். உளுந்து இந்த அளவுக்கு நான் வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் ஒரு அரை கிலோ மாவு அளவுக்கு போடுறேன். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரி சுட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான உளுந்து பூரி ரெடி.